வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுகவின் நிர்வாகிகள் இனியும் நாங்கள் எடப்பாடியை நம்பினால் நடுத்தெருவில்தான் நிற்போம். 2026 சட்டமன்ற தேர்தலில் 10% கூட எடப்பாடியை நம்பி யாரும் வாக்குகளை செலுத்த மாட்டார்கள் என்று கடும் கோபத்தில் எடப்பாடி பழனிசாமியின் மீது தன்னுடைய ஆதங்கத்தை தெரியப்படுத்தியிருக்கிறார்கள் தென் மாவட்ட நிர்வாகிகள். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சட்டப்பேரவையில் கூறியிருப்பார், 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது என்று. அது உண்மைதான். எடப்பாடி அதிமுகவில் கடைசி நேரத்தில் கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் துரோகம் செய்வார் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார். சசிகலாவை நினைத்திருக்க மாட்டார். கூவத்தூரில் ஒரு மனதாக எடப்பாடி முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். சிறைக்கு சசிகலா அவர்கள் செல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை எடப்பாடி மீது வைத்திருந்தார். சிறைக்கு சென்ற 2 வாரத்திலேயே அதிமுகவில் உள்ள அனைத்து பதவிகளிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் சசிகலா அவர்களை நீக்கி தன்னுடைய வசத்தை வைத்து கொண்டார். அதிமுகவில் தற்பொழுது வரை கிட்டத்தட்ட 10 தேர்தல்கள் வரை அதிமுக தோல்வி அடைந்ததற்கு காரணம் அதிமுகவின் தொண்டர்களே எடப்பாடியை எதிர்த்ததுதான். அதிமுகவிற்கு ஆதரவாக இளைஞர்களோ அதிமுகவின் நிர்வாகிகளோ பிரச்சாரம் செய்யாததுதான் காரணம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஒருங்கிணைந்த அதிமுக எப்போது நிலைநாட்டப்படுகிறதோ அதற்கு பிறகுதான் அதிமுக வெற்றியடையும். 2026இல் அதிமுக வெற்றியடையவில்லை என்றால் ஒருபோதும் அதிமுக மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவது கடினம். எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்துவிட்டால் மீண்டும் தேமுதிக அழிந்ததை போல் அதிமுகவும் அழிவை ஏற்படுத்தும். அதுவே உறுதியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த எடப்பாடியை எதிர்க்கக்கூடிய காரணம் என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் எடப்பாடி அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். இல்லை என்றால் மூத்த நிர்வாகிகள் எடப்பாடியை விலக்கிவிட்டு அதிமுகவை ஒன்றிணைத்து கூட்டணியை வலுப்படுத்தி தேர்தலை சந்திக்க வேண்டும். இதுதான் ஒரே வழி என்று தென் மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆளும் கட்சியே சரியான முறையில் எதிர்க்காமல் மக்களிடம் அதிமுக ஆட்சியின் பொழுது செய்த நலத்திட்டங்களை தெரியப்படுத்தாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பதவியையும் மக்களிடம் தான் அதிகாரம் படைத்தவன் என்பதை மட்டும்தான் தெரியப்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள்.